அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்னுடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் எட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி ஆரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் பண்ணிப் பண்ணுவோம் இந்த வீடியோ லைக் வாங்க போகலாம் தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மேற்கு இசை காட்ட வேக மாறுபாடு காரணமாக இன்றைய நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் நாற்பது முதல் ஐம்பது வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி திருக்கும் அறிவிக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக வெலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியாலுக்கு வெப்பநிலை பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பத்து மற்றும் பதினொன்னு பன்னெண்டு மற்றும் பதிமூணு ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் மற்றும் நாளை மறுதினம் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி சொல்சிற்கு வெயிலின் தாக்கம் பதிப்பதியாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் பொதுவாக மேகப்படுத்த காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசனில் மிதமான அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூர் அறிவிக்கப்பட்ட இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தமிழக கடலோர பகுதி மன்னர் வளைகுடா குமர்கடல் பகுதியில் சுரவழிகாட்டு மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் நாலு நாட்கள் மீன்பிடிக்கே கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்